ஸோ இன்னைக்கு யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த கிரே ஹேர் அப்படின்றது இருக்குது. ஸோ கிட்ஸுக்கெலாம் கூட நம்ம கிளினிக் கூட்டு வரும்போது கிட்ஸுக்கெல்லாமே கூட பார்த்தோம்னா grey hair problem இருக்குது. ஸோ இதுக்கு ரீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூன்று தோடங்களில் பித்தம் அதிகரிக்கும் போது நிறைய சிம்டம்ஸ் உடலில் வரும். அதில் ஒன்று தான் இந்த நரை நரைமுடி அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஸோ அப்போ இது எல்லாமே ஒரு ஒரு காரணம்னு சொல்லலாம். இது முக்கியமாக பார்த்தோம்னா
நீங்க சொன்ன மாதிரியே இந்த பித்தம் இருந்தா அப்படிங்கும்போது இளநரை வரும் அப்படின்னீங்க. எதனால இந்த பித்தம் வருது டாக்டர்?
பித்தத்தை சமநிலைப்படுத்தி இந்த கிரே ஹேருக்கு பெஸ்ட்டாக என்னென்ன எடுக்கலாம்னா, நெல்லிக்காய் பேசிக்காக நமக்கு தெரியும். நீங்கள் எல்லா ஹேர் ஆயிலும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த நெல்லிக்காயை பசும்பாலில் காயக்கற்பமாக பயன்படுத்தும் போது தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள்.
ஸ்ரீனிவாசா டூர் நடத்தும் ஆன்மீக சுற்றுலா தொடர்புக்கு nine three eight four eight five four five six zero.
Experience comfort, elegance, and a homely feel in our premium rooms. Perfect for spiritual trips, family stays, or business travel.
Hello மக்களே, நானும் இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்ம உடல்ல உச்சி முதல் பாதம் வரை நமக்கு நிறைய டவுட் இருக்கும். அதுல இன்னைக்கு உச்சில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது தலை அண்டு தலைமுடி, இதெல்லாம் நமக்கு நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் கிளியர் பண்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட சித்த மருத்துவர் நித்யா மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட இதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் அனு, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் டாக்டர். நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு சின்ன வயசுல இளநரை அப்படின்ற பிரச்சனை நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இளநரைக்கு என்ன காரணம் அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்றாங்க.
இளநரை அப்படின்னு சொல்லி நீங்கள் பேர்லேயே சொல்லிட்டீங்க. ஸோ இன்னைக்கு யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த கிரே ஹேர் அப்படின்றது இருக்குது. ஸோ கிட்ஸுக்கெலாம் கூட நம்ம கிளினிக் கூட்டு வரும்போது கிட்ஸுக்கெல்லாமே கூட பார்த்தோம்னா grey hair problem இருக்குது. ஸோ இதுக்கு ரீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி டயட் இப்போ யாரும் சாப்பிட்றது கிடையாது. ஸோ எல்லாமே ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாங்க. அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இதுவும் ஒன் ஆஃப் the reason அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ நரைமுடிக்கு காரணம்னா உடலில் அதிகமான உஷ்ணம் இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உப்பு நிறைய சாப்பிடுவாங்க தெரியுங்களா?
ம்.
உப்புன்னு அப்படியே சால்ட் எடுத்து சாப்பிட்றது இல்லை, அந்த டேஸ்ட் உப்பு சுவை அதிகமாக இருக்கிறது. ஸோ ஊறுகாய் சாப்பிட்றது, உப்பு கண்டம் சாப்பிடுவாங்க. அது இது மட்டும்தான் உப்பு இருக்கான்னு கிடையாது. இப்போ நம்ம நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம். ஸோ பேக்கெட்டில் வரக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே உப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி உப்பு சுவை அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இளநரை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஒரு ரீசன் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது உடல் உஷ்ணம்னு சொன்னேன். அது வந்து சித்த மருத்துவத்தில் பித்தம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மூன்று திரிதோடங்கள், மூன்று தோடங்களில் பித்தம் அதிகரிக்கும் போது நிறைய சிம்டம்ஸ் உடலில் வரும். அதில் ஒன்று தான் இந்த நரை நரைமுடி அப்படின்னு நம்ம சொல்கிறது.
ஸோ அப்போ இது எல்லாமே ஒரு ஒரு காரணம்னு சொல்லலாம். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா அனிமியான்னு சொல்கிற அந்த ரத்த சோகை. ஸோ நிறைய லேடிஸ்க்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கும் இளநரை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஹேர் ஃபாலிகல்ஸ், ஸோ ஒவ்வொரு முடியோட வேர் பகுதி ஸோ ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்போதும் நமக்கு இந்த மாதிரி நரைமுடி பிரச்சனை வருது. ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன், ஸோ நிறைய பேருக்கு இந்த பிளட் சர்க்குலேஷன் குறைவாக இருக்கும். ஸோ அதனாலையும் இதெல்லாம் ஒரு ஒரு ரீசன். ஸோ நரைமுடி வர்றதுக்கு இது எல்லாமே ஒரு முக்கியமான காரணங்கள்னு சொல்லலாம்.
ஓகே டாக்டர், நீங்க சொன்ன மாதிரியே இந்த பித்தம் இருந்தா அப்படிங்கும்போது இளநரை வரும் அப்படின்னீங்க. எதனால இந்த பித்தம் வருது டாக்டர்?
ஸோ பித்தம் அதிகரிக்கும் பொழுது அப்படின்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நிறைய தூங்காமல் நம்ம இருக்கிறது, இல்லை லிவரில் ஸோ கல்லீரலில் ஏதாவது நமக்கு ப்ராப்ளம் இருக்குதுன்னா பித்தம் அதிகரிக்குது. அது ஏன் கல்லீரல், உடல் இவ்வளோ ஆர்கன்ஸ் இருக்குல்ல, அதே நம்ம லிவர் மட்டும் பாதிப்பாயிடுச்சுன்னா நமக்கு பித்தம் அதிகமாகுதுன்னு சொல்கிறோம்னா, பித்த நீர்னு சொல்கிறாங்க இல்லையா, பைல். ஸோ பைல் எங்கே செக்ரேட் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய லிவர்லேருந்து நிறைய என்சைம் செக்ரேட் ஆகுது. அது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம பைல்னு சொல்கிறோம். இந்த பித்த நீர் அதிகமாகும் போது அது பிளட்ல கலந்துச்சுன்னா நமக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வருது. அதில் ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ்னு பார்த்தோம்னா இந்த இளநரை. அப்போ பித்தம் அதிகமாகுது, அதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா தூங்காமல் இருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு ரீசன். ஸோ தூங்காமல் இருக்கிறது, ஹெல்த்தி டயட் எடுக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே என்ன ஆகும்னா பித்தத்தை நம்ம உடலில் அதிகரிக்க செய்யுது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நமக்கு அந்த நரைமுடி பிரச்சனை ஏற்படுது.
இப்போ பித்தத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது டாக்டர்? பித்தம் வராம தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் நம்ம?
நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த மூன்று தோடங்கள்லையுமே இப்போ வாதம் அதிகரிச்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரியான சிம்டம்ஸ் உடல்ல தெரியுது. அதே பித்தம் அதிகரிச்சதுன்னா நம்ம சொன்ன மாதிரி நரைமுடியோடு சேர்ந்து கண் எரிச்சல் வர்றது, ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுறது, மார்னிங்கில் நிறைய பேருக்கு இந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். ஸோ காலையில் எழுந்தோடனே வாய் கசப்பாக இருக்குங்க, ஒரு வாந்தி வருது, இன்னும் மந்த்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் நான் என்ன பண்ணுறேன்னா நல்ல மஞ்சள் கலரில் வாந்தி எடுத்துடுறேன்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பித்தம் இருக்குது, இதனோட நரைமுடி இருக்குன்னா அந்த பித்தத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஸோ லிவர் டானிக் நிறைய சித்தால இருக்குது. ஸோ அந்த கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்துகள் இருக்குது. அப்போ அந்த பித்தத்தை சமநிலைப்படுத்தி இந்த கிரே ஹேருக்கு பெஸ்ட்டாக என்னென்ன எடுக்கலாம்னா நெல்லிக்காய் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பித்த சமனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை, ஏலக்காய், சீரகம். ஸோ இது எல்லாமே பித்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடியது. இதில் பெஸ்ட் எது? நம்ம வந்து ஹேர் ப்ராப்ளமும் சரியாகணும், கிரே ஹேர் சரியாகணும், அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் நமக்கு சரியாகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், எலுமிச்சை எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் சொல்லுவாங்க பித்தம் அதிகமாகிடுச்சா நல்லா தலையில் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்னென்னா பித்தம் சமநிலைப்படுவதற்கு நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணணும். நெல்லிக்காய் எப்படி எடுத்துக்கலாம்? டெய்லி வந்து எனக்கு நெல்லிக்காய் எடுக்கும்போது எனக்கு ஜூஸாக எடுத்தால் எனக்கு கோல்டு வருதுன்னு சொன்னீங்கன்னா நெல்லிக்காய் பவுடராக எடுத்துக்கலாம். ஸோ அந்த பவுடர் பெஸ்ட்டாக ஒரு காயக்கல்ப முறை, அப்படின்னு சொல்கிறதும் இருக்குது. ஸோ காயக்கல்பம் சொல்கிற சித்தர்கள் வந்து நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நெல்லிக்காயை காயக்கல்பமாக பயன்படுத்தலாம். நெல்லிக்காய் பொடி இருக்குது இல்லைங்களா, டெய்லி மார்னிங் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு நம்ம ரெகுலராக இதை வந்து பயன்படுத்தணும். ஸோ என்ன எப்படி பயன்படுத்த போகிறோம்னா, நெல்லிக்காய் பொடி இருக்குது. இந்த நெல்லிக்காய் நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம் நம்ம கிளினிக்கில் அப்படின்னு பார்த்தோம்னா, நெல்லிக்காய் நல்லா உலர்த்திட்டு அதை பாலில் வேக வைத்து திரும்பவும் உலர்த்தி எடுத்துப்போம். நல்லா ட்ரை ஆகிடுச்சு இல்லைங்களா, இதை பவுடர் பண்ணிடணும். ஸோ இதுதான் நம்ம வந்து கற்ப மருந்தாக யூஸ் பண்ண போகிறோம். அப்போ கற்ப மருந்துக்கு இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, இந்த பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்து பசும் பாலில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிடணும். இப்படி குடிக்கும்போது நெல்லிக்காய் பேசிக்காக நமக்கு தெரியும், நீங்கள் எல்லா ஹேர் ஆயிலும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த நெல்லிக்காயை பசும்பாலில் காயக்கற்பமாக பயன்படுத்தும் போது தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள், டேண்ட்ரஃப் இருந்தாலும் கிரே ஹேர் இருந்தாலும், ரொம்ப எனக்கு ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் ஃபாலிகல்ஸும் எனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு பெஸ்ட்டு காயக்கற்ப முறை அப்படின்னு சொல்லலாம். ரெகுலராக இதை யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பித்தமும் குறையும், இளநரை பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சரியாகும்.
ஓகே டாக்டர், நெல்லிக்காவை தவிர வேற ஏதாவது மூலிகைகள்லாம் இருக்கா சித்த மருத்துவத்துல இந்த இளநரைக்கு?
நிறைய மூலிகைகள் இருக்குது. ஸோ இளநரைக்கு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது ஆலோவேரா இருக்கும். ஸோ ஆலோவேராவும் ஒரு முக்கியமான, ஆலோவேரான்னு சொல்கிறது கற்றாழை, இதுவுமே ஒரு முக்கியமான காயக்கற்ப மூலிகை. ஸோ இதுலேருந்து நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ குமரி தைலம் இருக்குது. அதே மாதிரி இந்த கற்றாழையை ஜூஸ் மாதிரி நம்ம குடிக்கலாம். இல்லை இதனோட அந்த வெல்லம் கருப்பட்டி சேர்த்து ம பாகு மாதிரி காய்ச்சிக்கலாம். ஸோ குமரி மணப்பாகுன்னு சொல்லுவாங்க, ஸ்வீட்டாக இருக்கும், கிட்ஸுக்கும் கொடுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த கிரே ஹேர், அது நரை முடி அப்படின்ற ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும்.
டாக்டர், இன்னைக்கு தலைமுடி சார்ந்த எல்லா கேள்விகளுக்குமே நீங்க சித்த மருத்துவத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு ரொம்பவே தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி டாக்டர்.
ஸ்ரீனிவாசா டூர் நடத்தும் ஆன்மீக சுற்றுலா தொடர்புக்கு nine three eight four eight five four five six zero.
Experience comfort, elegance, and a homely feel in our premium rooms. Perfect for spiritual trips, family stays, or business travel.